உன் திரத்தை பார்க்கத்தானம்மா அவனையே நான் இங்கு கொண்டு வந்த வெளியே படிப்பார் லெஞ்சம் படித்தவனே புடன் பிறந்தவனா மீனா உன் குடும்பம் அழிந்து உன் தங்கையின் வாழ்வு பறி போய்விட்டது என்றுதானே பதுங்கிருந்து அவரை பழித்திருத்துக் கொண்டார் மீனா அப்படி சொல்லாதேமா அப்படி சொல்லாதே ஒரு மனிதன் வாழ்க்கையில் சந்திக்க கூடாத அத்தனை கொடுமைகளையும் ஒருங்கே என்னை சந்திக்க வைத்த உன் கணவனை அன்றை நான் பழி வாங்கியிருப்பேன் குடும்பம் அழிந்தாலும் குலவிளக்கு நீ ஒருத்தி வாழ்ந்தால் பால் போதும் என்ற எண்ணம் தானம்மா என்னை இப்படி கோழையாக்கிவிட்டது என்ன காலம் அவனுக்கு பாரம் கற்பித்து விட்டது இன்றுதான் அவன் கையில் காசில்லாதவனானான் காசு சந்தித்தான் பசியை நடந்தான் ஆனா செல்வத்திலே மிதக்க தெரிந்து அவன் வறுமையை வரவேற்க தயாராக அது அவனுக்கு பழக்கமும் இல்லை தன் உயிரை போக்கிக் கொள்ளவும் தயாராகிவிட்டான் அம்மா

அண்ணனுக்கு ஒரு கொடுப்பாயா அம்மா அவன் திருந்தி மனிதனாகி உழைப்பின் சின்னமாக மருதமுத்துவின் மருமகனாக என் மைத்துனாக உனக்கேற்ற கணவராக மாறும் வரை அவன் வரையில் நீ இறந்தவள் இருந்தவளாகவே இருக்க வேண்டும் உடலை கிடைத்து நீராக்கியவளாக

தப்பான காரியாச்சரிக்கலம் பாசம் எதுவும் பணத்தை மேம்படுத்த அந்த எண்ணங்களை அடிச்ச அடிக்கல இந்த குழந்தைக்காகவா நான் வாழணும் மேலட்சிக்கு நான் செய்ய துரோகத்திற்கு கூலி வேலை செஞ்சாவது இந்த குழந்தைய நான் காப்பாத்துறேன் காப்பாத்துறேன் என் Baby.

ஆனா பெரிய மாதிரி தெய்வம் தங்கச்சி ஐயா என்ன சொல்றாரு பாத்தியா இன்னைக்கு தான் அவனுடைய அருமை அவருக்கு உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் பேசணும் நீங்க வேற மாதிரியா நினைச்ச கூடாது என்ன பெரிய இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருக்கீங்க

எவ்வளவு நாணயம் எவ்வளவு ஒழுக்கம் எவ்வளவு அன்பு செத்த போன பஞ்சாதி பேர்ல எவ்வளவு ஃப்ரீயா வச்சிருக்கிறாரு பாத்தியா என்ன இருந்தாலும் இந்த புத்தி உங்களுக்கு முன்னாலேயே இருந்திருக்கலாம் பெரிய மனுஷங்களுக்கே புத்தி பின்னால தானே வரும் நான் பெரிய மனுஷனா இருக்கும்போது புத்தியே இல்லை அப்ப எனக்கு நான் என்ன செய்வேன் நான் உழைக்காத போது லட்சத்து லட்சமா சம்பாதிச்ச ரத்தத்தை சிந்துறா ரெண்டு ரூபா குடுக்குறாங்கடா ராஜா வச்சுக்க கையில வச்சுக்கடா என் கண்ணு உனக்கு நான் ரெண்டு ரூபா சம்பாதிச்சு கொண்டாந்தடா என் கண்ணு யார் எழுதி தெரியல நீ எழுது இல்லைங்க என் தங்கச்சி அதுக்கு ரொம்ப இழகின மனசு நீங்க இப்படி செல்வத்துல பறந்துட்டு வெளியில போய் ஓடி ஆடி வேலை செய்து கையெல்லாம் காயப்படுத்திட்டு வந்திருக்கீங்களேன்னு வருத்தப்படுது நீ அம்மா அழுவுற நான் அனுபவிக்க வேண்டி நான் பட்ன பொண்டாட்டிய கொலை செஞ்ச கொலகார பய நான் அனுபவிக்கிறத பார்த்தா அல்லாத நல்லவண்ணா பார்த்து கட்டிக்கிட்டு நான் அனுபவிக்கிறா ராஜா வைக்கிறது இல்லை வழைக்கிற அவரை இப்படி என்னை விட கல்யாணமாக கொஞ்ச நாளைக்கு வளரும் சிரித்து சிங்கி வளரும் கண்கள் அந்த காட்சி கண் 心里。<laughs> in the world ாய காக்கும் தாய் அம்பு முன்னை காக்கும் நீ அழுவதேனா உறங்கியமைதி காணுவதே Baby, மாத்ரி நம்ம ரெண்டு பேர் போட்டவ போட்ற எல்லா விவரம் தெரிஞ்சுதான் தான் போட்றேன் இந்த ஃபேக்டரி நம்ம ரெண்டு பேருக்கும் சொந்தம்ங்கறத பேப்பர் மூலமா அழுத்தி போட்றேன் ரொம்ப நல்லா போட்டீங்க எவ்வளவு கஷ்டப்பட்ட சொத்து இதுக்கு தான் நான் தலமேல அடிச்சிக்குறேன் நமக்குன்னு ஒரு குழந்தை வேணும் சும்மா வேலையை பாருங்கய்யா ஏமாமா நான்தான் இருக்கேன் என்ன சீரிய எடுத்துட்டன்னா என்ன அண்ணா வந்துட்டானே இவனையே எடுத்துக்கலாம் சுவீகாரம் என்னடா பீடை பத்து லட்சம் ரூபாய் சொத்துக்கு சொத்துக்கிட்டிருந்த மூஞ்சாடா இது மாத்திக்கிட்டா போச்சு அது போன காரியம் என்னடா ஆச்சு மாமா இன்னும் பேப்பர் பார்க்குறதியா வார்த்த ஏண்டா எல்லா பேப்பர்லயும் போட்டோவோட மனதில் பட்டிருக்கேன் அதை தவிர மரம் மரம் சாரு இது மைக்கு இக்கு எல்லா ஏற்பாடும் போச்சு ஒரு பத்தாயிரம் பேர் அதாவது டென் தௌசண்ட் பீப்பிள்ஸ் உட்கார்றாப்புல பெரிய பந்தல் இஎ வை ஏண்டா இது மங்கள காரியம்மாச்சே மேலத்தை ஏற்பாடு பண்ணியா கொஞ்சம் யோஜனை பண்ணிடுறா நம்மளும் தொழிலாளி தானே கல்யாண சீசன் எல்லா பேரும் கை அட்வான்ஸ் வாங்கிட்டான் ஒரு பய ஊருக்குள்ள இல்ல என்ன பண்றது ஏன் நம்மள ரெண்டு தட்டான் கெட் அவுட் நான்சென்ஸ் எங்கயே கிடந்த பரதப்ப கொஞ்சம் கூட மேனேஜ் ஆயிருந்தீங்க என்ன அக்காவா சரி சரி நீ போய் மேக்கப் டச் பண்ணிக்கிட்டு இந்த ராணி வர்றாளா இல்லையான்னு ரெண்டுல ஒண்ணு கேட்டுட்டு வந்துடு ஆமாக்கா என்ன விஷயம் தெரியாதுங்களா என்ன செல்வராஜ் மீனாட்சி குழந்தை எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டான் என்ன

நீதான் என் மக நான் தான் அவனை பெட்டவன் நான் பெட்ட பொண்ணா இருந்தா என்ன இப்படி எதுக்கு பேசுமா இவ வச்சிருந்தா இவன் புத்தியில இருக்கணும் அதை சொல்லுங்க இந்த ஊர் வலைய கடை முன்னாடி கண்டெடுத்த இந்த ஆனாதையை கொண்டு வந்து ஆட வச்சு பாட வச்சு ராணியின் பேரையும் வச்சு பத்து லட்சம் ரூபாயும் சம்பாதிச்சு வச்சா பேச மாட்டா

போங்க மீனாட்சி நீ உன்னோட இருக்கிறார் வேறு என்ன இங்க வந்து பாரு அப்படி சொன்னி அவன் ரொம்ப உத்தமே ரொம்ப யோகியம் ஆம்பளையில அவங்க மாதிரி யோகிய நான் பார்த்ததே இல்லை வேலைக்காரன் உயர்ந்த வேலைக்காரன் அவன் ஒண்ணு தவறு பேசுறாரு பொண்ணு குட்டற வரை போய் வேலக்காரன்னு சொல்லலாமா பொண்ணு குட்டவனா யாரும் என்கிட்ட தப்பா சொல்லிருக்காங்க அவன் குடுக்குறேன் என் தங்கை கிட்ட நான் தான் வாடா என் பொண்டாக்கி தவிர நான் யாரையும் கண்ண எடுத்து பாக்குறதெல்லாம் சொல்லிட்டேன் गणेश சொல்றேன் நீ அவன் அப்படி நினைக்காதே ரொம்ப நல்லா இருக்கடா உடம்பு பிறந்தானே இந்த என்ன மச்சானா என் மச்சான் நீ தான் என்ன முடியும் வேற எவனாலும் முடியும் செல்வராஜ் வா செல்வராஜ் அந்த பேக்டரி ஆரம்ப விழாவை உடனே நிறுத்தி

இந்த மாதிரி கஷ்டப்பட்டாதான் புத்தி வரும் காலேஜ்ல படிக்க முடியாத படிப்போப்பு ஆமாம் இன்ஸ்டெக்டர் சார் உண்மையில நான்தான் சார் முதலாளி இந்த ஃபேக்டரிக்கு என் சொத்து பூராவையும் என் மருமக மீனாட்சி பேர்ல எழு வச்சு ஆனா சட்டப்படி ஆனா மறுபடியும் மாத்தி இதை எனக்கு தான் உரிமை இருக்கு சார் ஆஹ் இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நானே மாறுறாங்க நம்பாதீங்க இனிட்ட டாக்குமெண்ட் இருக்கு சார் டாக்குமெண்ட் இருக்கு உடனே மகைய சார் சாருவாசகம் மன்னிக்கணும் நீங்க சொல்றது உண்மையா இருக்கும் ஆனா இது கோர்த்து முடி பண்ண வேண்டிய விஷயம்

இருக்காங்க சார் நல்லா பாருங்க வெள்ளக்காயத்தை நம்ம எப்பவே மாத்தி எழுதிட்டுமே ஏன் இப்ப போய் வெள்ளக்காயத்தை தர்றேன் என்ன வெள்ளக்காயத்தை மாத்தி பிள்ளை இது என்ன புதுக்கெடுத்து வெளியே வருது அவரும் அந்த ஐபி கொடுத்த கொரோனாப்பட்டி ஜமீன்தார் கேஸ்ல இந்த முதல் எதிரி இந்த வைத்தியம் இந்த தனமானம் இவருக்கு தயார்ப்பு அது மட்டும் இல்ல சார் இந்த அய்யோக்கிய இன்னொரு பாதகத்தையும் செய்திருக்கா மருதபுத்து மாமா மகன் கவலத்தை சின்ன வயசுலயே பூட்டிட்டு போய் அவள நாட்டியே காரியா பேணாக்கான வாழ்வையே பாழாக்கி என்ன யும சுகவளே கமரிதா ராய் கமலம் வராணியா அப்போ எங்கே இருக்காவா அப்புடிய வாழ்வை பரிதாப கருமம் பிரிஞ்சு போய் இருக்கிறதா எப்ப தெரிஞ்சுக்கிட்டான் அந்த நிமிஷமே நீ கொடுத்த வாக்கை நிறைவேற்றினோஷ ஆட்கள் அனுப்பி குழந்தையை கொள்ள நான் ஓடிப்பை காப்பாற்றி கொண்டு வந்தேன் అర్థం సార్ ప్రణాకేషన్కి